வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த ஒருவருக்கு ராகு திசை எந்த வயதில் வரும், என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் ராகு திசை எந்தெந்த அமைப்புல என்ன பலன் செய்யும் என்பதை பற்றி உங்களுக்கு புரியும். ராகு நின்ற இடம், ராகு கூட சேர்ந்த கிரகங்கள், ராகு நின்ற நட்சத்திரம், இதெல்லாம் வச்சு சொல்லியிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு அது தெளிவா புரியும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை பிரஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மூல நட்சத்திரம் தனுசு ராசி, இதில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை வரும் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு 45 வயதுக்கு பிறகு அந்த திசை வரும். ஏன்னா முதல் திசை அவர்களுக்கு கேது திசை வரும். கேது திசை என்பது பிறந்த நட்சத்திர பாதத்தை பொறுத்து 1 வருடம், 2 வருடம், 3 வருடம், 5 வருடம் இப்படி இருக்கும். ஒரு உதாரணமா 5 வருஷம் வச்சுட்டோம்னா கேது 5 வருஷம், சுக்கிரன் 20 ஆண்டுகள் 25 வயது, சூரியன் 6 31 வயது, சந்திரன் 10 41 வயது, செவ்வாய் 7 ஒரு 48வது வயசு அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். அப்போ ஆவரேஜா 45ல கூட ஒரு சிலருக்கு தொடங்கும். ஒரு 2 வருஷம் கேது திசைனா 45 வயசு வந்துடும். இப்போ 45 to 18 ஆண்டுகள் 63 வயது வரைக்கும் இந்த திசை அப்படின்னு வச்சுட்டா வாழ்க்கையினுடைய பிற்பகுதி காலம் ரொம்ப முக்கியமான காலகட்டங்க இது. ஒரு மனிதன் 45 வயதுக்கு பிறகுதான் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலம். ஒரு சிலருக்கு முற்பகுதி மிகப்பெரிய யோகத்தை அடைகிறாங்க. அந்த வாழ்க்கையினுடைய பாதி முற்பகுதி 40 வயது 45 வயதுக்கு முன்னாடி. அதே பிற்பகுதி வந்து மிகப்பெரிய தோல்வி அடைகிறாங்க. இது அனுபவத்துல பார்க்கிறோம். ஒரு சிலர் பூரா முற்பகுதி பூரா வாழ்க்கை போராட்டமாக இருந்து அந்த பிற்பகுதி வரும்போது மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றி அடைகிறாங்க. இது ரெண்டு வகையான வாழ்க்கை ஒரு சில மனிதர்களுக்கு இருக்கு. இது அனுபவத்துல பார்க்கிறோம். அப்ப இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு எப்படி திசை அமைப்பு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் திசைகள் வந்து முதல் கேது திசை தான் வரும். பெருசா ஒண்ணு கேது திசை இளமையில் வந்து அவருக்கோ அந்த ஜாதகருக்கோ குடும்பத்திற்கோ நன்மை செய்யாது. அடுத்து சுக்கிர திசை, குட்டி சுக்கிரன், இளமை சுக்கிரன், பெரிய யோகத்தை ஒன்றும் அடைய முடியாதுங்க. 20 ஆண்டுகள் 25 வயசு போயிடும். சம்பாதிக்கிற வயது வர்றதுக்கு முன்னாடியே சுக்கிர திசை போயிடும் இந்த மூலத்தில் பிறந்தவர்களுக்கு.
பிறகு சூரிய திசை 6 வருஷம். சூரியன் வந்து பாக்கியாதிபதி, மிகப்பெரிய யோகாதிபதி தான். நல்ல இடத்துல இருந்தா மிகப்பெரிய யோகம். ஒரு 25 வயதுக்கு பிறகு 31 வயதுக்குள்ள வாழ்க்கையில் சில நன்மைகள் கிடைக்கும். ஒரு உத்தியோகத்துக்கு போறது, ஒரு உத்தியோகம் ஆரம்பிக்கிறது, ஒரு வேலையை தொடங்குறது, ஒரு தொழில் தொடங்குறது, எல்லாமே அந்த காலம். சந்திரன் வந்து 10 வருஷம் அடுத்து வருவார். பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாவி, அஷ்டமாதிபதி. இந்த தனுசு மூலத்துக்கு வந்து சந்திரன் மாதிரி பாவி ஒருத்தர் கிடையாதுங்க. மிகப்பெரிய தோல்வியை தரக்கூடிய ஒரு கிரகம். வாழ்க்கையை புரட்டி போட காலம் 10 வருஷம். நிறைய பேர் அட்ரஸ் இல்லாம காணாம போயிருக்காங்க. மூலம் தனுசுல பிறந்தவங்க சந்திர திசை வரும்போது நிறைய பேர் வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை முடிஞ்சு போனவங்களா இருக்காங்க. அனுபவத்துல பாக்குறோம். ஊரை விட்டு போனவங்க, கடனாளி ஆகியவங்க, ஆரோக்கியத்தினால மிகப்பெரிய பாதிப்பாகி ஆயுளை இழந்தவர்கள், இது மாதிரி சந்திர திசை சொல்லிட்டே போலாங்க. கொடுமையான திசை சந்திர திசை. அப்படி அந்த முற்பகுதி காலம் என்பது பெரிய சிறப்பு கிடையாது இந்த மூலத்தில் பிறந்தவர்களுக்கு. ஒருவேளை அவர்களுக்கு அந்த நீண்ட ஆயுள் பலம் பெற்று அவர்கள் வந்து ராகு திசை சந்திக்கிறாங்க அப்படின்னா, அந்த ராகு நல்ல அமைப்புல இருந்துட்டாதான் அந்த வாழ்க்கை, இந்த பிறவி அவர்களுக்கு நல்ல பிறவி. இல்லாட்டி 18 வருஷம் ராகு சரியில்லைன்னா இந்த பிறவி பூரா வாழ்க்கை போராட்டம் தான். போராடி போராடி ஓய்ந்து போகக்கூடிய ஜாதகம் சொல்லலாம். அப்ப ராகு எப்படி இருந்தா அவர்களுக்கு அந்த பலன். இப்ப ராகு வந்து 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள் இருந்தா ஒரு சில நன்மைகளை மிகப்பெரிய அளவுக்கு செய்கிறாரு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது பொதுவான ஒரு விதி. பாவிகள் மறைந்தால் யோகத்தை செய்வார்கள். இது 3, 6, 8, 12. அப்ப 3ஆம் இடம் என்பது 6ஆம் இடம் என்பது 12, 8ஆம் இடம் 12ஆம் இடம் மறைவு ஸ்தானங்கள். அப்ப அந்த மறைவு ஸ்தானங்கள் கூட ராகுவுக்கு நல்ல இடமா இருக்கணும், பகை இடமா இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ராகு வந்து தன் நீச்ச வீடுகள்ல இருந்து திசை நடத்தும் போதும் சில யோகத்தை செய்கிறார். இது மாதிரி ராகு அமைப்புகள் நின்று திசை நடத்தும் போது நல்ல சாரம் பெற்று திசை நடத்தும் போது ராகு நல்ல யோகத்தை செய்கிறார். விபரீத ராஜயோகம், ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படிலாம் சொல்லலாம். ராகு திசை மிகப்பெரிய யோகத்தை அடைஞ்சவங்களா இருக்காங்க. ஆனா ராகு சரியில்லைன்னா அந்த 18 வருஷம் அவர்கள் படுற பாடு சொல்லவே முடியாது. காரணம், ராகு பகை வீட்டில் இருந்துட்டா பாம்பு பகையாக கூடாது, வச்சு செய்வாருங்க. கும்பத்தில் ராகு பகை, அது 3ஆம் இடம் தான். ஆனாலும் அது மறைவு ஸ்தானம் என்றாலும் கூட அது பகை. அங்க வந்து ராகு படாதபாடு படுத்திடுவார். அடுத்து ராகு பகை வீடுன்னு எடுத்துட்டீங்கன்னா கடகம் பகை வீடு, சிம்மம் பகை வீடு, சூரியன் வீடு, சந்திரன் வீடு ராகு எப்பவுமே நல்லது செய்யாது. அடுத்து கன்னியில ராகு நட்பு என்றாலும் கன்னி ராகு கடலை வத்து போகும் சொல்லியிருக்காங்க. அதுவும் சில நன்மைகளை கெடுக்கிற அமைப்பு தான். அதே மாதிரி இங்க விருச்சிகத்துல நீச்ச வீடு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு என்றாலும் செவ்வாய் வீடு ராகுக்கு நல்ல வீடு கிடையாது. ஸோ இந்த மாதிரி ராகு பகை வீடுல இருக்கக்கூடாது. அது மாதிரி ராகு கூட சேர்ந்த கிரகங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த ராகு கூட சேர்ந்த கிரகங்கள் மட்டும் நல்ல கிரகங்கள் இல்லை அப்படின்னா மிகப்பெரிய சோதனை தாங்க.
தனித்த ராகுவா இருந்தா பிரச்சனையே இல்லை, தனித்த ராகுவுக்கு தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்துல. ஆனா ஒரு கிரகத்துடன் சேரும்போது சனி ராகு சேர்க்கைன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு உங்க தொழில், வருமானம், பொருளாதாரம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் ராகு போகுங்க. சனியின் காரகத்துவங்கள் ராகுவால் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நிலையில்லாத வருமானமற்ற தொழிலில் அமைகிறது. ஜாதகர் செய்யும் தொழிலில் எதிரிகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஜாதகரை நோக்கி வம்பு வழக்குகள் வழியே தேடி வரும். தொழிலில் கடன் மிக சாதாரணமாக ஏற்படும். இவர்கள் வாழ்க்கையில் போராடி போராடி சனி ராகு ஓஞ்சு போறாங்க தொழில் விஷயத்துல. அதே மாதிரி குருவுடன் ராகுன்னு வச்சுக்கோங்க, அது குரு சண்டாள யோகம். இந்த சண்டாள யோகம் படுத்துற பாடு இருக்கு பாத்தீங்களா, எல்லா வகையிலுமே நிம்மதி போயிடும். ராகு செவ்வாய், இது வந்து இது சொல்லவே வேண்டாம். இந்த கிரக சேர்க்கை சொத்துகள் சார்ந்த பிரச்சனை, உறவுகள் சார்ந்த பிரச்சனை, அசையா சொத்துக்களை கடனுக்காக இழக்கும் நிலை, பூர்வீகத்தினால் ஒரு துளி கூட பிரயோஜனம் இல்லை. இவர்கள் வந்து சொத்து வாங்கினாலும் வித்தாலும் வில்லங்கம் இல்லாமல் வாங்குவது விற்பதும் கடினம். சொத்துக்களை வாங்கினாலும் செல்வங்களை சேமிப்பதும் பாதுகாப்பதும் கடினம். சொத்துக்களை அனுபவிக்கிற யோகம் இவர்களுக்கு கம்மிதான் செவ்வாய் ராகுக்கு. இந்த மாதிரி செவ்வாய் ராகு சேர்க்கை ராகு திசை வந்துருச்சுன்னா சொல்லவே வேண்டாம். நல்ல சொத்து வச்சிருக்கவங்க கூட இழந்துடுறாங்க கடனுக்காக அந்த சொத்துக்களை. ஸோ இந்த மாதிரி சனி ராகு, குரு ராகு, செவ்வாய் ராகு இதெல்லாம் நல்ல கிரக சேர்க்கை இல்லைங்க. சுக்கிரன் ராகுன்னு வச்சுக்கலாம். அது வந்து பெண்களால் தீராத அவமான பிரச்சனைகள், வாழ்க்கையில் நிறைய துன்பத்தை தரக்கூடிய அமைப்பு. அதுவும் பேராசை கொடுத்து அழிச்சிருது சுக்கிரன் ராகு. இப்படி நிறைய கிரக சேர்க்கைகள் வந்து ராகுடன் சேரும்போது நிறைய நன்மைகளை கெடுக்குது. ஸோ இந்த மாதிரி இல்லாம தனித்த ராகுவா இருந்து மறைவு ஸ்தானங்கள் இருந்து நன்மைகள் பெற்று உங்களுக்கு திசை நடந்துச்சுன்னா அந்த 18 வருஷம் ராஜ்யயோகம் தான். இல்லைன்னா ராகு உங்களுக்கு மிகப்பெரிய சோதனைகளை கொடுப்பார். அது போல ராகு நின்ற நட்சத்திரம் அது ரொம்ப முக்கியம். இப்ப செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இது ஆகாது. சனியுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி ராகுவுக்கு ஆகாது. சூரியனுடைய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இதெல்லாம் ராகுக்கு ஆகாத நட்சத்திரங்கள்ங்க. அப்ப எதுதான் ஆகும்னு கேட்குறீங்களா? பொதுவாகவே ராகு நின்ற நட்சத்திரம் ரொம்ப முக்கியம், பெருசா நன்மை செய்யறது இல்லை. அப்ப இதெல்லாம் தாண்டி ராகு நல்ல அமைப்புல இருக்கணும் உங்களுக்கு. அப்பதான் ராகு திசை வெற்றியை தரக்கூடிய திசை. அப்போ உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்து உங்களுக்கு எந்த லக்னம், ராகு லக்னத்துக்கு எங்க இருக்காருன்னு பார்த்து, நம்ம இப்ப மூலம் தனுசை பத்தி பேசிட்டு இருக்கோம், இருந்தாலும் உங்களுக்கு சுய ஜாதகத்துல என்ன லக்னம் என்ன ராசி அதுக்கு தகுந்த மாதிரி எங்க இருக்காருன்னு பார்த்து அப்ப ராகு திசை வரும் அமைப்பு இருந்துச்சுன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப கவனமா கொண்டு போகணும். இப்ப 12 பாவங்கள் ராகு இருக்காருன்னு வச்சுக்கலாம். என்ன அமைப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப உங்களுக்கு மூல தனுசுலேயே ராகு இருக்காரு அப்படின்னா அங்க வந்து மூலம் நட்சத்திர சாரம் மட்டும் கேது சாரம் ராகு வாங்கிடக்கூடாது. அது உண்மையிலே அது சோதனை தான். அங்க சந்திரன் கூட இருப்பாரு உங்க ராசியில, கூட ராகு, சந்திர கிரகண தோஷம்.
சந்திரன் ராகு இணைவு தாய் வழி கர்மா, தாய் வழி முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள். அதே மாதிரி சந்திரன் ராகு தாயாருக்கு கடுமையான பாதிப்பு, உங்களுக்கு உடல் சார்ந்த மனம் சார்ந்த புத்தி சார்ந்த பிரச்சனைகள். நிறைய நேர் மனநோயாளியா வாழ்றாங்க, வெளியில் தெரியாத மனநோயாளிகள். சந்திரன் ராகு சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். அப்ப சந்திரன் ராகு சேர்க்கை எங்க தனுசுல வந்துடும். ராகு அங்க இருந்தாருன்னா அது ஆகாது, அது சர்பதோஷம், ராகு கேது தோஷம். லக்னத்தில் அந்த 1ஆம் இடத்தில் ராகு, 7ல கேது, ராகு நாகதோஷம். நல்ல ராகு சாந்தி பூஜை, கிரகண தோஷம் நிவர்த்தி பண்ணிக்கங்க அந்த காலத்துல. 2இல் ராகு, மகர ராகு. பொதுவா மகர ராகுவே யோக ராகு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப 2ஆம் இடத்தில் சர்பதோஷமாக ராகு வந்துருவாரே, அப்ப சர்பதோஷத்தை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எடுத்துக்கோங்க. காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷங்கள் தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் மகர ராகு யோக ராகுவாக உங்களுக்கு வேலை செய்யும். ஆனா சூரியன் சாரம் அங்க உத்திராட நட்சத்திர சாரம், அவிட்ட நட்சத்திர செவ்வாய் சாரம் வாங்கிடக்கூடாது. திருவோணம் அங்க சந்திரன் சாரம் வாங்கிடக்கூடாது. பொதுவா ராகு மகரத்தில் இருக்காருன்னா இந்த 3 நட்சத்திரத்துல அந்த இடம் கொடுத்த நட்சத்திர அதிபதி அங்க கெட்டு போயிடணும், அப்பதான் அந்த யோகத்தை கொடுக்கும். அடுத்து 3ஆம் இடம் கும்ப ராகு, பகை ராகு தான். மறைவு ஸ்தானம் என்றாலும் ராகு அங்க வச்சு செய்வாருங்க. பகை பெற்ற ராகு உங்களை வறுத்து எடுத்துருவார். செவ்வாய் சாரம் வாங்கிட்டாருன்னா சொல்லவே வேண்டியதில்லை. ராகு சுயசாரம் வாங்கியிருந்தாருன்னா அங்க வந்து பகை பெற்று சுயசாரம் வாங்கும்போது இன்னும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுப்பார். சதய நட்சத்திரம் அங்கு ராகுடைய நட்சத்திரம். அடுத்து 4ஆம் இடம் உங்களுக்கு அது மீனம். 4 கேந்திரஸ்தானம். 4ல ராகு இருப்பது நிறைய பேத்துக்கு 4ஆம் இடம் ராகு பிரச்சனை ராகு தாங்க. 4ல ராகுன்னா ஆரோக்கியம் கெட்டு போகுது, சொத்துகள் சேர்க்க முடியாம தடுமாறுறாங்க, வாழ்க்கையில் நிறைய சுகஸ்தானம் பாதிக்குது, தாயாருடைய ஸ்தானம் பாதிக்குது. 4ஆம் இடத்துல ராகு வந்து பாவிகள் கேந்திரத்துல இருந்தா பலம் சொல்லியிருக்கு. ஆனா அங்க நின்ற நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். 4ஆம் இடத்துல ராகு வரும்போது ராகுவை நல்லா சாந்திப்படுத்திக்கணும், வெற்றி நிறைய கிடைக்கும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம். அப்ப ராகு வந்து உங்களுக்கு பூர்வ ஜென்ம சாபத்துல நிக்கிறார் அப்படின்னா அது பித்திரு சாபம் கடுமையா இருக்குன்னு அர்த்தம். பித்திரு சாபங்களை போய் நிவர்த்தி பண்ணிக்கணும். ராமேஸ்வரம், பரசுராம சேத்திரம், இந்த மாதிரி முக்கியமான கோயில்களில் போய் அந்த பிதிர் சாபங்கள் தீர்க்கும் போது அந்த 5ல ராகு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் நிறைய பாதிக்குது. அங்க செவ்வாய் வீடு ராகுக்கு பகை வீடு, அப்ப பூர்வ ஜென்ம சாபம் அதிகம். 6ஆம் இடம் அங்கு ரிஷப ராகு. உங்களுக்கு ராகு பாவிகள் மறைந்தால் யோகத்தை செய்வார்கள், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். நல்ல ராகு திசை உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய திசை. ராகு வந்து அங்க வந்து 6ஆம் இடத்தில் அங்க நட்பு வீடு, உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். நட்சத்திரம் மட்டும் சிறப்பாக அமைஞ்சிருந்தாங்க நின்ற சாரம் மட்டும். அடுத்து 7ஆம் இடம் அங்கு மிதுனம், அது வந்து சர்வதோஷமாக ராகு 7ஆம் இடத்தில் திருமண வாழ்க்கையை பாதிக்குது. நிறைய பேருக்கு திருமண தடை, களத்திர தோஷத்தை ஏற்படுத்துது. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. அங்க செவ்வாய் சாரம், மிருகசீட சாரம் வாங்கியிருந்தாங்கன்னா திருவாதிரை ராகு சுயசாரம் வாங்கியிருந்தாலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வைக்குது.
8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம், அது கடகம் பகை வீடு, அதுவும் சர்பதோஷம்தான். 8ஆம் இடத்தில் ராகு சர்பதோஷம், நல்ல நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அந்த சந்திரன் வீட்டில் ராகு இருப்பதே நல்ல பலன் கிடையாது. நல்ல ராகு சாந்தி பண்ணிக்கோங்க. சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதான்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ராகுவை நீங்க சாந்தி படுத்திட்டீங்கனாலே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும். அடுத்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். 9இல் ராகு இருப்பது யோகம் என்றாலும் சூரியன் வீடு பகை வீடு. சிம்ம ராகு வந்து நல்ல ராகு கிடையாது. அங்க வந்து மக நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா பெரிய பிரச்சனை தான், பாதிப்பு தான். அது உத்தரத்தில் இருந்தாலும் பாதிப்பு தான். அதை கவனமாக பார்த்துக்கங்க. 10ஆம் இடம் கேந்திரஸ்தானம், தொழில் ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். 10ல் ராகு இருப்பது மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய தொழில் பிரம்மாண்டத்தை செய்கிறாங்க தொழிலில். சிலர் வந்து வாழ்க்கையில் உச்சத்துக்கே போறாங்க. ஆனா கன்னியில ராகு ரொம்ப கவனம். நட்பு வீடா இருந்தாலும் கன்னி ராகு கடலை வத்தி போகும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கவனமா நீங்க அந்த ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கணும். வழிபாடுகளை நல்லா செஞ்சு ராகு சாந்தி பூஜைகளை முறையா செய்யணும். நிறைய எக்ஸ்போர்ட் பண்றாங்க ராகு 10ல் இருக்கிறவங்க, வெளிநாடு தொடர்பு நிறைய வருது அவங்களுக்கு. 11இல் துலா ராகு நல்ல ராகு தான். 11ல எந்த பாவிகள் இருந்தாலும் வெற்றியை தருவார்கள். அப்ப ராகு அங்கு சுயசாரம் வந்து வாங்கக்கூடாது. அந்த 11ஆம் இடம் வந்து துலாத்துல வந்து ராகு சுயசாரம் வாங்காம அந்த சுவாதி நட்சத்திரம் அந்த இல்லாம இருந்தாலே மிகப்பெரிய வெற்றி தான். ஆனா அதே சமயத்துல 11 ராகு இருந்தாலே யோகம் தான். அதுவும் வெளிநாடு போய் மிகப்பெரிய அளவுக்கு சாதிக்க வைக்குது, நல்ல வெற்றிகளை அடைகிறாங்க. விருச்சிகம், அங்க ராகு வந்து உச்சம் அடைகிறாரு, நல்ல ஒரு இடம் தான் ராகுக்கு, மறைவு ஸ்தானம் கூட. ஆனால் செவ்வாய் வீடு உச்சம் பெறும்போது ராகு பலவான் ஆயிடுறாரு. அங்க வந்து சனிசாரம் வாங்கிட்டாரு வைங்க, அனுசத்தில் நின்னார்னா நம்ம பெரிய விரைய நஷ்டத்தை ஆரம்பத்துல பூரா திசை நல்லது செய்து திசை முடிஞ்சு போகும்போது எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு போயிருது. ஸோ அதெல்லாம் ஜோதிடத்துல அனுபவம் தான் நிறைய பேசுதுங்க, அனுபவ ஜோதிடம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ராகு திசை நின்ற அமைப்பு, நின்ற நட்சத்திரம், கூட சேர்ந்த கிரகம், 12 பாவங்கள், இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது உங்க சுய ஜாதகத்துல ராகு எப்படி இருக்காருன்னு பாருங்க. நீங்க மூல நட்சத்திரத்துல பிறந்து உங்களுக்கு ராகு திசை வர வயது காலம் அப்படின்னு எடுத்து 45 வயதுக்கு பிறகு அந்த நல்ல திசைகளாக கொண்டு அமைச்சு அந்த வழிபாடுகளை முறையா செய்து திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, குக்கே சுப்பிரமணியா இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போதும், காளி துர்க்கை இந்த தெய்வங்களை வழிபாடு செய்வதும், உளுந்து தானங்கள் அடிக்கடி கொடுப்பதும், நின்ற இடத்துக்கு தகுந்த மாதிரி அறவீடு பொருள் வீடு பார்த்து அதுக்கான சூட்சம கோயில்கள் வழிபாடு, நவ திருப்பதி, நவ கைலாயங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று வருவதும் மிகப்பெரிய வெற்றிகளை தரும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களை வந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.